ගරු ත්‍රరామ నధ్య මන්తරතුමා බතුමාට විනාඩි ాසේක කායක් ල මට විනාඩි විසතිබ්බ විిනාడ විස තිබබ. முக்கியமாக இந்த ஒரு முக்கியமான இருக்கிறது இன்றைய தினம் அன்றாதுபுற வைத்தியசாலையிலே வைத்தியர் ஒருவர் நேற்றைய தினம் அவர் பாலியல் தொந்தரவுக்குள்ளாகப்பட்டிருக்கிறார் கண்டனத்துடன் முக்கியமான மூன்று விடயங்களை நான் இப்போது சொல்லவும் முதலாவதாக கிளிநொச்சி கரைச்சி பிரேத சபையினுடைய அடாவடித்தனங்கள் அதன் மூலம் இன்றைய தினம் கிளிநொச்சியிலே இருக்கிற கிளிநொச்சியினுடைய மார்க்கெட் சந்தையில் இருக்கிற வியாபாரி வியாபாரிகள் மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது சம்பந்தமாக சம்பந்தப்பட்ட அமைச்சரிடம் இந்த கோரிக்கையை நான் நாற்பது மில்லியன் செலவில் கட்டி வைக்கப்பட்ட எட்டு கடைகள் திட்டமிட்ட ரீதியிலே பத்து மில்லியன் பெறுமதியான பெருமதிக்கு அவை உயர்த்தி விலைக்கு கூடப்பட்டு அங்கே வாழ்வாதாரத்தை இல்லாமல் வாழ்வாதாரம் இல்லாமல் சிறு சிறு தொழில்கள் மூலம் அவர்களுடைய வருமானத்தை உழைக்கின்ற வியாபாரிகளை இன்றைய தினம் கரைச்சி பிரதேச சபை பாதைக்கு கொண்டு வந்திருக்கிற என்ற விடயங்களை சொல்லிக்கொண்டு இரண்டாவதாக யாழ்ப்பாணத்தில் இருக்கிற முக்கியமான பிரச்சனை சாபச்சேரி பிரதேச சாவச்சேரி பிரதேச செயலத்தில் இருக்கிற பிரதேச செயலர் தொடர்பான முறைப்பாடுகள் வந்திருக்கிறது இது சம்பந்தமாக ஜிஏ பிரதீபன் அவர்களின் கவனத்தை கொண்டு வருகிறேன் நீங்களும் உடன்பாடு என்று சொல்கிறார்கள் அங்கே காணிக்கிளை மற்றும் ஐசிடி கிளைகளில் வேலை செய்கின்ற உத்தியோகர்கள் சும்மாக இருக்கிறார்கள் அங்கே மக்கள் திருப்பி அனுப்பப்படுகிறார்கள் என்ற முறைப்பாடு இருக்கிறது ரெண்டாவது விடயம் மூன்றாவது இந்த இன்றைய தினம் ஒன்லைன் சம்பந்தமான அமைச்சு என்பதால் இந்த பிரச்சனையை கொண்டு வருகிறேன் கிளிநொச்சியிலே ராமநாதபுரம் மாயனூர் என்னும் பகுதியிலே விபச்சாரம் செய்கின்ற ஒரு பெண்ணுடைய பேர் ஷாலினி என்று சொல்லியிருக்கிறார்கள் அந்த பெண் தன்னுடைய டிக்டாக் வலைத்தளம் மூலமாகவும் அது தவிர யூடியூப் வலைத்தளம் மூலமாகவும் விபச்சாரம் செய்கின்ற விடயங்கள் பொதுவெளிக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது அது தவிர அதுக்கு உடந்தையாக இருக்கும் கிளிநொச்சி ஓஎசி ஆர்எம் எம் கிஷான் எனப்படுவர்கள் ஆர்எம் எம் கிஷான் ரொஷான் எனப்படுவர்கள் உடந்தையாக இருக்கிறார் அது சம்பந்தமாக எங்களுடைய பாதுகாப்பு அமைச்சர் மற்றும் போலீஸ் அமைச்சருக்கு இந்த விடயத்தை நான் கொண்டு வருகிறேன் நாலாவது விடயம் டிகே கார்த்திக் சம்பந்தமானது சம்பந்தப்பட்ட மனநோயாளி ஒரு ஒரு யூடியூபர் என்னை கொலை செய்வதாக சொல்லியிருக்கிறார் அதையும் நான் எங்களுடைய பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு வருகிறேன் விடயத்துக்கு வருவோம் நாங்கள் நேற்றைய தினம் கிஸ்புல்லா என்று சொல்லப்படுகின்ற அமைச்சர் ஒருவர் ஒரு சில வசனங்களை சொல்லியிருந்தார் ராமநாதன் அச்சுனாவை மருத்துவ பரிசோதனைக்கு அனுப்ப வேண்டும் மற்றவர்களை மருத்துவ பரிசோதனை அனுப்புவதாக இருந்தால் அவர்கள் மருத்துவத்துறைக்கு அதாவது ஒரு மருத்துவ சாலைக்கு செல்ல வேண்டும் ஆனால் கிஸ்புல்லா அவர்கள் விடயமாக நான் ஒன்று வசனங்களை சொல்லுகிறேன் நான் இஸ்லாம் மதத்துக்கு எதிரானவன் அல்ல මම කවදාවත් කතාගරේනෑ අපේ රටතියෙන්න මේ ඉස්ලාමික මාර්කය වරදිගේ ලකවදත් කිවනෑ මකිව්. දරුවටක බැඳර නවාන හෞරදු නම හෞරුදු අට දරුව බැඳර නවාන ඒක අපි වන්න ආගමක් තියෙනවාන ගම බැද වාන රදි ම කිවවා ඒක ගේ ළුව බුද ුව ලා පුළුව. ළම බද න දදි කිය ම කිවවා නි ස හෞර ్ කිය වා එක ට කොට . කට ුවන මේ රට තුළේ වෙන වෙන ව වන ල නීදී තියන් න ට එක සම්පර්ණ ැරදි ම කකදාවත් ඉස්ලාමි ආකම කියෙන කිසි බරදක් කතා කරනෑ. හබයි ළමයිව හිතල බලන්න ඔයා දරුව හෞරු නමේ හුරදු ට පව මිනිසු. බ ගේ කාව ම ලා వ ට පස ඉව පස දడ. මගේ වෙලා කண்டுබ. කරද එතකොට එතකොට මේක සම්భූర్ වැරදදි මේ නි .ි. ගරු මోලාசుන සභාපතිතුමයනි තුමනි මෙම ගරු පార్ලමේන්තුරු න්ంద්‍රතුමා, කියப்பு කතාව නැවතත් කියලා. පිස්పුල්ලා න්ත්‍රතුමාார்ගේ නමත් කියලා. ස්ලාම් ධර්මය ගෙනත් මේ කියන කතාව කරුණකර ඉඩ දෙන්ඩේපා ඩිගිටිල් කරණේද මෙවැනි අසත්‍යය සහ ජනත අතර වෛර වපුරණ කතා කියන් ඩෙපා කළලා තා ගෞරෙන් කිල්ලසිචිනවා. මේකත් මෙතුමාට කිය ගැමති ඕහොල්ොටද ඔහොල දන්නවා. මේ గ్ం ప్రదేశవ కోవి కడ ాలు మాక ిని సుమే ొ్లో క ా మ ంసల కడం ాపా స ాం రట రట ఆగ ి ්‍රర්ియ ైం ැබැයි తතු ගේ ఆగගම తీ ట ల్ ట్ట జ్ ా. త త ిత ా త ి అ్ త త ి ంగ ి్ న ్ిి. ස් කියලා න් තුමා ගෙන කිය සිය කතාව හැ ප ම තා ෞర ද සිට තර දිගින් ඩිගටම අනි තంත්‍රී වරගේ වර ප්‍රසාද කඩ විද දියට ම තුමා කතා ොරත්. ඒ කතාව ල් ටින බද ම විෂයට ව කතා කරන්න එවා මන්දැන් කියන්න මේ රට එක මරට රට ඉන්න ින සూට හුර ම හෞරදු ට බා බැ බෑ ර ද ඒ . రక ర మ ు ర కి ు ర ది కోమత ెట్ట ఉత యన కోట తల ాడ అే దరు ిగి్ల అౌ నమ బా ఎక డ తర ీ ెట్ట ఉద డ ా పం్ త మత కు ඒ సంపుర్ రదిి ඒక కౌరం మయ నవ మా మర్ల జం్ు సాధా మ గ ము రత న రది కమం వర ా మమ అపి బలమ ఎదా సంస స్ుతే ఆతాత నతి మండ మండే ఇంకోడ నకలవర ఉరు ంద. அப்போது இருந்த காலத்திலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டிலிருந்து எங்களுடைய இனம் சில சம்பந்தப்பட்ட இனத்தவர்களால் வெட்டி கொலை செய்யப்பட்டது எங்களுடைய உயிர் எங்களுடைய உறவுகள் வெட்டி கொலை செய்யப்பட்டது ஆனால் அப்போதுதான் நாங்கள் ஆயுதம் தூக்கினோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் கூட என்னுடைய தேசிய தலைவன் இவர்களை சொல்லி இருக்கிறார் உங்களுடைய உடைமைகளுடன் வலியேறுங்கள் உடைமைகளை எடுக்காமனு சொல்லவில்லை ஒரு நாள் கொடுத்திருக்கிறோம் உடைமைகளுடன் வெளியேறும் என்று சொன்ன பிரபாரின் வரலாறு இது நாங்கள் இவர்களை கொலை செய்யவில்லை ஆனால் எங்களுடைய தமிழ் மக்களை இவர்கள் வெட்டி வெட்டி கொலை செய்திருக்கிறார்கள் கிழக்கு மாகாணம் முழுக்க எங்களுடைய தமிழ் மக்களுடைய ஆறு ரத்தம் ஆறாக ஓடி இருக்கிறது அது மட்டுமல்ல எங்களுடைய அம்மன் கோவிலை இடைத்து மீன் மார்க்கெட் கட்டிய இனம் இது அது பிழை என்றால் பிழை அது யார் வந்தாலும் பிழை இல்லை ஒரு விடயத்தை நான் மேலும் சொல்லுகிறேன் நாங்கள் ஒரு பாவப்பட்ட இனம் ஒன்பது வரைக்கும் உங்களுக்கு தெரியும் அல் ஜசீரா என்ற உங்களுடைய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங் அவர்கள் மிக தெளிவாக மூக்கறுக்கப்பட்டிருக்கிறார் சூர்பனகை மூர்க்கறுக்கப்பட்ட வரலாறு ராமனன் தங்கை மூர்க்கறுக்கப்பட்ட அதே வரலாறு உங்களுடைய ரணில் விக்ரமசிங் அவர்கள் மூக்கறுக்கப்பட்டிருக்கிறார் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு எங்களுடைய இனப்படுகொலை என்னுடைய சகோதரம் என்னுடைய அப்பா உட்பட ஒவ்வொருவரும் காணாமலாக ஆக போட்ட போது இன்று வரை இந்த சிங்கள சமூகம் எங்களுக்கு நீதியை தரவில்லை எங்களுடைய தம்பி இளங்குமரன் அவருடைய கருத்தை நான் இதில் சொல்ல விரும்புகிறேன் என்னவென்றால் தம்பி இளங்குமரன் சொல்லியிருக்கிறார் சர்வதேச விதாரணை விசாரணை இந்த நாட்டில் தேவையில்லை என்று கவலை என்னவென்றால் என்னுடைய தாழ்ப்பாண சமூகம் எங்களுடைய அமைச்சர் உட்பட அனைவருக்குமே வாக்கு போட்டது எதுக்காக எங்களுக்கு நியாயம் கிடைக்கும் என்ற ஒரே அடிப்படையில் ஆனால் தம்பி இளங்குமரன் கூட்டு சரி தம்பி இளம் தான் ஒரு பேர்னவாதிகள் என்று ஒரு ஒரு கட்சியோடு இருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம் அவருடைய தலைமை சொல்வதை தம்பி இளம் குமரன் சொல்ல வேண்டும் பாவம் ஆகும் ஆனால் எங்களோட இருக்கிற இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்று சொல்லப்படுகின்ற இந்த இந்த கேவலம் கேட்ட ஒரு அரசியல் கட்சி எங்களை பதினாறு வருடங்களாக விபச்சாரம் செய்து இருக்கிறது இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கும் இந்த மாகாண சபை தேர்தலுக்கும் ஒவ்வொரு வாக்குகளும் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு உங்களுக்கு தெரியும் சுமந்திரன் என்று ஒருவர் இருந்தார் இதுல ஸ்ரீரன் என்று ஒரு ஒருவர் இருக்கிறவர் இவர்கள் ரணிலுடன் சேர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கோதா ஹோம் என்று கோ ஹோம் கொண்டு வந்தபோது போது மக்கள் எதிர்பார்த்தது சிஸ்டம் ஜெயின் அதனால் தான் நூற்றி எண்பத்தி ஒன்பது பேர் அங்கே இருக்கிறீர்கள் ஆனால் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்பது எங்களுடன் ரணிலுடன் சேர்ந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணி எங்களுடைய சர்வதேச விதாரண விசாரணையை இழிவுபடுத்திய ஒரு சுமந்திரனை எங்களுடைய சமூகம் இந்த நாட்டில் இருந்து திரட்டி இருக்கிறது அது பரவாயில்லை நாங்கள் கந்தக காற்றுகளை சுவாசித்தவர்கள் எங்களுடைய பிள்ளை எங்களுடைய இப்போது வெளிநாட்டில் இருக்கிற என்னுடைய தங்கை தாய் அம்மா செத்தா பிறகு அவளுடைய முளையை குடித்து வளர்ந்தவன் நான் என்னுடைய தன்னுடைய தாய் வயிற்றுல அந்த படங்கள் இருக்கிறது புத்தகத்திலே போய் பாருங்கள் அல்லது நெட்டிலே பாருங்கள் தாய் செல் அடிபட்டு இறந்தா பிறகு இல்லையான் மொய்க்கின்ற தாயின் உடம்பிலே பாளை அறந்தியவன் என்று வெளிநாட்டில் இருப்பதால் தான் நான் இன்று பாராளுமன்றத்துக்கு வந்திருக்கிறேன் அவன் போட்ட பிச்சை வெளிநாட்டிலே என்னுடைய சகோதரர்கள் போட்ட பிச்சையால் மூன்று மாதத்திலே நான் பாராளுமன்றம் வந்திருக்கிறேன் ஆகவே மிகவும் தெளிவாக எங்களுடைய அரசாங்கத்திடையே கேட்பது ரெண்டாயிரத்தி ஒன்பது மட்டுமல்ல சஹ்ரானுடைய இந்த இந்த இனவாதிகளுடைய இந்த சகல விடயங்களை நாங்கள் சர்வதேச நீதிமன்றத்துக்கு கொண்டு போக வேண்டும் நாங்கள் எங்களுடைய நாட்டிலே நட தெரியும் எல்லா அரசியல்வாதிகளும் எப்போதுமே டீல் அடித்துக் கொள்வார்கள் உங்களுக்கு வடிவா தெரியும் நல்லாட்சி என்று ஒன்று வந்தது அதுக்கு பிறகு என்ன நடந்தது ஆயிரத்தி ஒன்பது கோத்தபாய வந்து விரட்டடிக்கப்பட்டவர் அதுக்கு பிறகு ரணில் வந்தவர் எந்த சமூகமும் எந்த மக்களும் என்னுடைய அழிக்கப்பட்ட இனத்துக்கு இதுவரைக்கும் எந்த நியாயத்தையும் சொல்லவில்லை அதனுடைய அங்கமாக ஏகேடி சொல்லி இருக்கிறார் என்னவென்றால் தான் கூட சர்வதேச விதாரணைக்கு போகமாட்டேன் ஒரு வாக்கு ஜாழ்ப்பாணத்திலே ஏகேடியினுடைய கட்சிக்கு முழுவாக இருந்தால் அது என்னுடைய தலைவனுக்கும் என்னுடைய நாற்பத்தி நாலாயிரம் போராளிகளுக்கும் இப்போது மீதம் இருக்கிற எங்களுடைய இனத்தின் கோடாலி காம்புகளாக இருக்கும் என்பதை உங்களுக்கு நான் சொல்லிக்கொண்டுள்ளேன் அது தவிர உங்களுக்குமே தெரியும் எங்களுடைய புதுமாதள உட்பட சகல ஹாஸ்பிட்டல்கள் கூட ஆட்லரி அடிக்கப்பட்டிருக்கிறது அங்கே புக்காரா அடிக்கப்பட்டிருக்கிறது என்ற உண்மையை அல் ஜசீரா தொலைக்காட்சி இதை எங்களுடைய முன்னாள் ஜனாதிபதி ஒத்துக்கொண்டிருக்கிறார் அது பரவாயில்லை பட்டலாந்து படுகொலை உங்கள் சார்பாக நான் கதைக்கிறேன் உங்கள் குரலாகவும் நான் இருக்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன் பட்டலாந்து படுகொலை எனப்பட்டுகிட்ட எண்பத்தி எண்ணாயிரம் உங்களுடைய சகோதரர்கள் உங்களுடைய ரோகன விஜய் உட்பட எல்லாரையும் கொண்டே சுட்டு கொண்டே போற கனத்த பயணத்திலே உயிரோடு அறிந்த வரலாறு உள்ள வானிலை நீங்கள் பிடிக்காமல் இருப்பது உங்களுடைய அரசியல் கலாச்சாரம் என்றால் நான் அரசியலிலே ஒரு புள்ளியாகவே இருக்க விரும்புகிறேன் சரி அதையும் பார்ப்போம் உங்களுக்கு தெரியும் ஜெனரல் சவேந்திர டி சில்வா எனப்படுபவர் ஒரு ப்ளேக் டெஸ்ட் பண்ணுப்பட்ட ஒரு ராணுவ கமாண்டோ அவர் மனித உரிமைகள் மீறுகிறார் என்று சொல்லி ஜூ ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் நேற்றைய தினம் கூட ஜூ ஹியூமன் ரைட்ஸோட என்னோட ஒரு ஆன்லைன் சூ சூன்விதமான இது நடந்த போது என்னுடைய குரலை இந்த பாராளுமன்றத்திலே இவர்கள் கதை கவிடை இல்லை என்பதை யூ ஹியூமன் ரைட்ஸ் ஹை கொமிஷனிலே முறைப்பாடாக எடுத்திருக்கிறார்கள் நான் இதை ஜூ ஹியூமன் ரைட்ஸ்க்கு கொண்டு போயிருக்கிறேன் எனக்கு வெழுபத்தேழு நாள் கதைக்காமல் தந்துவிட்டு போயிருக்கு அதே போல்தான் எங்களுடைய சவேந்திர சில்வா அமெரிக்காரன் இன்னொருத்தை சொல்லுகிறேன் நான் பலஸ்தீனத்திலே உங்களுக்கு தெரியும் காசாவிலே நடக்கின்ற போர் அந்த காசாவிலே நடக்கின்ற போரின் போது அமெரிக்காவால் சொல்லப்பட்ட விடயம் என்னவென்றால் கோத்தபாயவும் அதே நேரம் முன்னாள் ஜனாதிபதி ராஜபக்சவும் எவ்வாறு எங்களுடைய மக்களை பாதுகாப்பு பிரதேசத்துக்கு போ என்று சொல்லி குண்டடித்தார்களோ அதே மாதிரியே கொலை செய்ய வேண்டும் என்ற ஒரு முறை ஒரு முறைமையை வலதுசாரி அமெரிக்கன் அமைப்பு ஒன்று இஸ்ரேலுக்கு சொல்லியிருப்பதாக எங்களுடைய மைதிஹாசன் சொல்லியிருக்கிறார் இருக்கிறார் இதன் அடிப்படை

செய்வது மிகவும் கவலை என்னென்றால் இந்த ஒன்றி ரெண்டு ஒரு முஸ்லிம் அமைச்சர்கள் எங்களை எங்களுடைய எங்களை பார்த்து கதைக்கிற கதை நாங்கள் எந்த இனத்துக்கு எதிரானவர்கள் இல்லை ஒரு நாளில் போங்கோ ஜாழ்ப்பாணத்தை விட்டு வெளியேறுங்கள் என்று சொல்லி உடமைகளுடன் வெளியேறுங்கள் சொன்ன தலைவன் நான் என்னுடைய தலைவன் ஆனால் இவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்றால் எனக்கு மூளை சரியில்லை இதே அவருடைய தாயார் సిం ్ిు හර වා ుල්్ න ඒ කී න්න. ඒ සිि න డా ంत्रතුම స සි ම අප විවාද వ ను య තු . ుల . න මන්ත්‍රීවරුන්ට අපහසයක් න තාව නවත්තන්න සිදවය නට කො ලාදනද වන්න මන්ත්‍රීවරුන්ට හෝ කාට හෝ අපහසයක් කරනවාවනන් මේ කතාව නවත්තන්න්න සිද්දය නවාවට. මන්ද්‍රරතුම අහන්ඩ මගේ නම්ම සටන් කල ම පිසකය බතුම ා වන්න ඩ යිතින න්න පීඩෝ ෆිලිය කියන්න ෆීඩෝ ෆිලිය කියන්නේ. ඔබතුමමායි කාල තාව විනාඩි අයි. ගේ ලා ී ද න්න फ කියන්න फ िया කියන්න ප යි ේ කන්න ලिया ො පොි දරුව ි ලා ඒ කිය ගේ ිලිය තු හට යිකෝ ඒ බර දි කිය කියප ම පිසක් කිය ම දන වා ඒ ට කිය කැති න්න මට ලා න්න. ේ මගේ මගේ න්න . ాత కా ా కా కా తా కా ా త ా. రి ప ప ా ర పె ా న త ా. இந்த இந்த மேஜர் பப்ளிக் இன்வெஸ்ட்மெண்ட் இந்த புத்தகத்திலே வடக்கு கிழக்கு மாகாணத்திலே ஜென்ரல் எஜுகேஷனுக்காக நீங்கள் வழங்கி இருக்கிறது சைபர் வீதம் அதே மாதிரி ஜூனிக்காக நீங்கள் அதாவது பல்கலைக்கழகங்களுக்காக நீங்கள் வழங்கி இருக்கிறது சைபர் ரசம் ரெண்டு எட்டு வீதம் வடக்குக்கு கிழக்குக்கு சைபர் ரசம் எட்டு வீதம் அதே மாதிரி இளைஞர்களுடைய விளையாட்டு துறைக்காக நீங்கள் வழங்கியிருக்கிறது சைவர் சைபர் அதே மாதிரி பெண்களுடைய பாதுகாப்புக்காக வழங்கியிருக்கிற சைபர் பின்னாடி இது

மிழ நாங்கள் ො ால் தமி පமிழ் முடிந்தார் පண்ணப்ப ගරු உරාමනාද නර්ජනා මන්ත්‍රෘතුමාගේ කතාවේදී මෙම සභාව වෙනත් මන්ත්‍රීවේරකට හෝකිසි මාගමකට අපහසයක් සිදුවන වචන තිබේ නම් ඒවා හැන්සඩ් වාර්ථාවෙන් ඉවත් කිරීමට ගරු කතානායකතුමාගේ අවධානයට යොමු කරන බව නිවදனை කරනි. ගරුඇන්න් ජයිකෝොඩ නියෝජමතිතුමා අබුතුමට වි නාඩි දොහ කායක් දෙද දෙදස් විසි පහේ අයවැය සම්බන්ධෙන් විද්‍යාහා තාක්ෂණ කටයුතු ඒගේම ඩිිනල් කටයුතු අමාත්‍ය වන්සේයටත් වැසිීර් ස සම්බන්න්නේෙන් සාකච.